எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நான் படத்தோட விஷயங்களோ இல்ல டீசரோ ட்ரெய்லரோ அந்த அந்த விஷயங்கள் பத்தி பேச போறது இல்லை. இது- இது வந்து one of the most happiest days in my life. இது உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு மனிதனா, சக மனிதனா, அம்மா பேர்ல தேவி அறக்கட்டளை தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நான் எத்தனையோ பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து ஆண்டன் மேரின்ற நான் தத்தெடுத்த பொண்ணுன்னு நான் சொல்லுவேன். என்னோட குழந்தை வந்து ஆஹ், மூணு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு விண்ணப்பம் வச்சிருந்தது. அது என் பார்வைக்கு வந்தது. ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ்ல நான் பிஏ இங்கிலீஷ் படிக்கணும். அவங்க வந்து மீனவர் சமுதாயம் சார்ந்தவங்க. சமுதாயம்ன்றது எல்லாரும் ஒன்று தான். படிக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனால் காசு இல்லை. ஸோ இது வந்து நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டு ஸ்டெல்லா மேரிஸ் வந்து எப்பயாவது நம்ம அணுகி இருக்கோமா இந்த மாதிரி அட்மிஷனுக்குன்னு கேட்கும்போது இல்லைன்னு சொன்னாங்க. நானே நேரடியாக சிஸ்டர் கிட்ட பேசி ரிக்வெஸ்ட் பண்ணேன். அந்த வாய்ப்பு அந்த அந்த நொடியில வந்து ஓகேன்னு சொல்லி என்னை நம்பி அந்த பாப்பாவை வந்து காலேஜில் சேர்த்துக்கிட்டதுக்கு முதல் செமஸ்டர்லேயே கிளாஸ்ல நம்பர் ஒன்னா வந்துச்சு. அப்புறம் ட்ரமாட்டிக்ஸ் கிளப்ல சேர்ந்து நம்பர் ஒன்னா வந்துச்சு. ரொம்ப பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட். அந்த காலேஜ்ல வந்து she was outshining everyone. சிஸ்டரே எனக்கு ஃபோன் பண்ணி பாப்பா வந்து ரொம்ப நல்லா படிக்குது சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. It was an amazing moment. எனக்கு அந்த பாப்பா யாருன்னு தெரியாது. பட் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு படிப்பு, ஒரு டிகிரி வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்றது எனக்கு சத்தியமா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை நான் நினைக்கிறேங்க. தமிழ்நாட்டில் எங்கிட்டு இருந்தாலும் பெண் குழந்தைய படிக்கணும்னு ஆசை இருந்து என் அண்ணன் விஷால் இருக்காரு, நீங்க தைரியமா கிளம்பி வாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு உங்க எல்லோரையும் நான் வந்து படிக்க வைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்றேன். உனக்கு காசு இல்லை, எங்களால் படிக்க வைக்க முடியல அப்பா அம்மா பெற்றோர்கள்னா உங்களை ப- படிக்க வைக்கிறது என்னோட பொறுப்பு. இது வந்து என்ன நீங்க என்ன நடிகனா ஒரு அந்தஸ்து கொடுத்ததுனால நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய இது என்னோட கடமை. ஆஹ் நீங்க வந்து தேவி அறக்கட்டளை மூலியமாவும் என்னோட நண்பர்கள், அதாவது என்னோட ரசிகர்கள் மூலியமாவும் ஆஹ் படிக்கணும்னு ஆசையோட ஆஹ் வந்தீங்கன்னா கண்டிப்பா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் உதவி பண்றேன். ஆண்டன் மேரி வந்து இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆஹ் முன் உதாரணமா, ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கா. Hats off to Anton Mary. என் பொண்ணு என் பேர் காப்பாத்திருச்சு. அதே மாதிரி என்னோட ப- பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்கன்னு நான் நம்புறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மனசு நிறைஞ்சிருக்கு. God bless.